தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ராஜகனியால் என்ன நன்மை? அதாவது எலுமிச்சம்பழத்தால் நமக்கு ஏற்படும் நன்மைகள் என்ன? எலுமிச்சம்பழம் என்பது தெய்வக்கனி, ராஜகனி அப்படின்னு சொல்லுவாங்க. எதிர்மறை ஆற்றல்கள் செயல்விடாமல் தடுத்து நேர்மறை சக்திகளை ஈர்த்து தான் இருக்கும் பகுதிகளை முழுவதுமாக பரவசப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சாமர்த்திய தன்மைகளாகப்பட்டது. கெட்டது நீக்கி அந்த இடத்துல நல் சக்திகளை இயக்க செய்யக்கூடிய தன்மை ராஜகனிக்கே உண்டுங்க. திருஷ்டி தோஷங்கள் உள்பட அனைத்து விதமான தோஷங்களை நீக்கும் திறனும் இந்த எலுமிச்சை கனிக்கு உண்டுங்க. அதனால தான் இந்த அமாவாசை நாட்களில் குழந்தைங்களுக்கு இல்லை ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் இரவு எலுமிச்சம்பழத்தை கொண்டுங்க அது நாலாக இருக்கணுங்க. அதில் சிகப்பு தடவணுங்க. சிகப்பு உள்ள ரொப்பி அதில் ஒரு சூடம் வைத்துங்க இந்த குழந்தைங்களுக்கு, வீட்டில் இருக்கிற சிறு பிள்ளைகளுக்கு சுற்றி எடுத்துகிட்டு வந்து வீதியில் போட்டுட்டு போனீங்கன்னா அந்த தோசைகளாகப்பட்டது உங்களோட அகண்டு ஓடும். ஸோ எலுமிச்சம்பழம் அப்படின்னது தோசைகள் நீக்கக்கூடிய தன்மை. வீட்டுக்கு முன்னாடி கூட தலைவாசலில் ஒரு எலுமிச்சம்பழம் அறுத்துங்க. ஒரு பாதியில் மஞ்சளும் இன்னொரு பாதியில் சிகப்பும் தடவி வைக்கணுங்க. ஸோ மஞ்சள் குங்குமம் ஐஸ்வர்ய நிலைகளை உண்டாக்கி கொடுக்கும், நல்ல வைப்ரேட்டு ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட அதிர்வுகளை வெளியே தாட்டி விடுற நிலைகளும் அந்த எலுமிச்சை கனியாகப்பட்டது செய்யுங்க. அதனால தான் இந்த ராஜகனி அப்படின்னு சொல்கிறோம். செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.